Hello friends, very good morning. இன்றைக்கி வந்து ஆஃபீஸ் லீவு. ஸோ மே 1 உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இன்றைக்கி என்னன்ட்டு, உழைப்பாளர்கள் தினம். ஸோ உழைப்பாளர்கள் தினம் வாழ்த்துக்கள் என் சார்பாகவும் என் சேனல் சார்பாகவும் உழைப்பாளர்கள் தினம் வாழ்த்துக்கள். அண்ட் எண்ட் ஆஃப் the வீடியோவில் உழைப்பாளர்களுக்கு உழைப்பாளர் தினம் பற்றி கொஞ்சம் நம்ம பேசலாம். அப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் டைம் லேட் ஆகிடுச்சு, ஏன்னா நேற்று தூங்குனது லேட்டு. ஸோ Workout முடிச்சிடலாமா? இன்னைக்கு சைக்கிளிங்கில் jogging. So once Workout முடிச்சுட்டு எண்ட் ஆஃப் the வீடியோவில் உழைப்பாளர் தினத்துக்கு பற்றி நம்ம பேசலாம். Bye guys. Hello friends, I am back. So இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணியாச்சு நம்மளோட 5 கிலோமீட்டர்ஸ் ஜாகிங்கு. அண்ட் இன்றைக்கி நம்ம வந்து வெளியே சுற்றலை, ஏன்னா வந்து கொஞ்சம் லேட் ஆனதால் வந்து வெயில் கொஞ்சம் வரும், பயங்கரமாக வந்து ஸ்வெட் ஆகும். இப்போயே ஸ்வெட் ஆகுது, பயங்கர ஹீட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு இது பார்க்குக்குள்ளேயே சுற்றிட்டேன். அண்ட் இந்த பார்க்கில் யாருமே வரமாட்டாங்க. <laughs> ஸோ அதனால் ஜாலியாக வந்து இங்கே வந்து ஜாக்கிங் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. <clears throat> So இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன் இது மாதிரி வந்து மே 1 அப்படின்ட்டு. ஸோ உழைப்பாளர்கள் தினம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து எல்லாருமே உழைப்பாளிங்க தான். ஆனால் அந்த உழைக்கிற லெவல் தான் வேறு, ஓகேங்களா? ஸோ யாருமே வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அவங்கவுங்க என்னமோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட உழைப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஜெயிக்கணும் உங்கள் வாழ்க்கையில் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உழைக்கணும். உழைக்காமல் உங்களால் ஜெயிக்க முடியாது. ஸோ உங்கள் அப்பாவுக்கோ இல்லைன்னா உங்கள் அம்மாவோ கண்டிப்பாக இன்றைக்கி அவங்களுக்கு போயிட்டு நீங்கள் வந்து இன்றைக்கி உழைப்பாளர்கள் தினம் சொல்லுங்கள். ஏன்னா வந்து அவங்க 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 இல்லை, அவங்க உழைச்சி நம்மளை வந்து வளர்க்கலை அப்படின்னா நம்ம இந்த இடத்துல வந்து இப்படி பேச மாட்டோம். ஸோ அதனால் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு போயிட்டு நீங்கள் வந்து உழைப்பாளர்கள் தினம் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். அப்புறம் ஸ்பெஷலாக சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து துப்புரவு தொழிலாளர்கள் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த நாள் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு நம்ம விஷ் பண்ணணும். என் சார்பாகவும் என் சேனல் சார்பாகவும் அவங்களுக்கு நான் விஷ் பண்ணுறேன். ஸோ ஏன் அப்படின்னா கண் கூட தெரியும் நம்மளுக்கு, அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக இந்த சென்னையே வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நைட் இருந்தாலும் சரி, டே இருந்தாலும் சரி, எப்போவுமே அவங்கள நான் பார்ப்பேன். அவங்க க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு தேவ தூவர்கள், <laughs> தேவ தூபர்கள் பார்த்தீங்களா, தமிழே குளருது, என்ன பண்ணுறது? சரி, தேவ தூதர்கள்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம், ஓகேங்களா? ஸோ எனிஹவ், ஸோ இன்றைக்கி வந்து நம்மளோட Workout முடிஞ்சாச்சு. ஸோ நாளைக்கு நம்ம பார்க்கலாம். நாளைக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு சைக்கிளிங் நினைக்கிறேன், தெரியல பேஸ்ட் ஆன், பட் கண்டிப்பாக Fitnessக்கான ஏதாவது ஒரு Workout நம்ம வந்து டெய்லி நம்ம பண்ண தான் போகிறோம். ஓகே, ஃபைனலாக நம்ம என்ன சொல்ல போகிறோம்? லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப். ஓகேவா? Okay guys, thank you, love you, bye.